இயக்குனர் Mu Maran இயக்கத்தில் GV Prakash, Teju Ashwini, பிந்து மாதவி, ஸ்ரீகாந்த், முத்துக்குமார், இது மட்டும் இல்லாமல் ரெடின் கிங்ஸ்லி நடிப்பில் வெளியாகி இருக்க ஒரு டைட்டான சஸ்பென்ஸ் அண்ட் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் தான் Blackmail. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
நமக்கு என்ன கத்து கொடுத்துட்டு இருக்கு தெரியுமா? யாரையும் நம்பாத. மச்சான், அவனை பார்த்தா நல்லவன் மாதிரி இல்லடா.
Blackmail இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அசோக் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட மிகப்பெரிய பணக்கார முதலாளியாக இருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீகாந்த், அவரோட மனைவி பிந்து மாதவி, அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே குழந்தை அணுவை வந்து திடீர்னு தொலைச்சிட்டாங்க. அந்த குழந்தை காணாமல் போகுது. காணாமல் போகிற குழந்தை ஒரு காலகட்டத்தில் கடத்தப்படுது. அந்த கடத்தல் யார் பண்ணா அப்படிங்கிறதா அந்த படத்தோட ஒன்லைன். கடத்தப்பட்ட குழந்தை திரும்ப ஸ்ரீகாந்த்கிட்ட வந்து சேருதா, எப்படி ஸ்ரீகாந்த்கிட்ட வந்து சேருது, யாரு கொண்டாந்து சேர்க்குறா அப்படிங்கிறதா அந்த படத்தோட திரைக்கதை. முழுக்க முழுக்க அந்த படத்தோட எண்டு எண்டு ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. படம் ப்ரிவியூ போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா டேரக்டர் வந்து ஒரு விஷயம் வச்சுட்டு அந்த படத்தை ஸ்பாய்லர் பண்ணிடாதீங்க, ஏன்னா அதில் அவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. எஸ், ஆப்வியஸாக அதில் வந்து அதிக அளவில் ட்விஸ்ட் இருக்குது. படத்தோட கொஞ்ச நேரம் ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்மளுக்கு கிளைமேக்ஸ் வரையுமே அந்த படத்தோட ட்விஸ்ட்டு தான், ப்ரீ கிளைமேக்ஸ் வரையும். ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் ஆஸ் யூஷுவல், ஒரு ப்ராப்ளம்னா அதை வந்து சால்வ் பண்ணுற சொல்யூஷனோட தான் ஒரு கிளைமேக்ஸ் அங்கே முடியுது. ஆனால் அதுக்கு நடுவில் நிறையா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், நிறையா ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரிஸ், நிறையா நான் லீனியர்ஸு, ஒரு ஒரு கேரக்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பேக் அண்ட் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாவும் இந்த படம் நகர்ந்துக்கிட்டு இருக்குது.
இங்க எதுவும் சரி தப்பு இல்லை பாஸ். நமக்கு தேவையா தேவையில்லையான்றது தான்.
சுயநலமா இருக்க கத்துக்கோ.
ஸோ இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Blackmail படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே முடிக்கப்பட்ட ஒரு படம். இந்த படத்தை இந்த மாதம் ரிலீஸ் பண்ணிவிடுவோம், அந்த மாதம் ரிலீஸ் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். தொடர்ந்து சொல்லப்போனால் ப்ரொமோஷன்ஸும் ஒரு பக்கம் போயிட்டு வந்து ஃபைனலாக அந்த வாரம் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொல்லி பண்ணாங்க. நமக்கு டவுட் என்னென்னா, இந்த வாரம் வந்து பன்னெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. தணல், அதுக்கப்புறம் குமார சம்பவம், பாம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. ஹெவி காம்படிஷன் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறாங்களே, என்னவா இருக்கும், அந்த அளவு இந்த படத்து மேலே ஒரு நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் பார்த்ததுக்கப்புறமா தான் கண்டிப்பாக அந்த படத்தை நம்பலாம். அவங்க நம்பிக்கை வச்சது கொஞ்சம் கூட குறையில்லாத படம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு ஹீரோ இன்ட்ரோ ஹீரோ ஷாட்லாம் கிடையாது. படத்தோட ஓப்பனிங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீகாந்த் அவங்க ஒய்ஃபான பிந்து மாதவி அவங்க பொண்ணு இவங்களுக்கான ட்ராவலில் தான் ஆரம்பிக்குது. படத்தோட அந்த விறுவிறுப்பு ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா, அந்த சஸ்பென்ஸ் ஸ்டார்ட் ஆகுது எங்கே பார்த்தீங்கன்னா அந்த சீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அங்கேருந்து படத்தோட ப்ரீ கிளைமேக்ஸ் வரையுமே அந்த சஸ்பென்ஸ் தான், என்ன ஆயிருக்கும் என்ன ஆயிருக்கும் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி. இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு பர்சனுக்கு ஒரு ரெண்டு வித பிரச்சனை வந்து ஒரு இடத்துல கனெக்ட் ஆனால் ட்ரையாங்கிள் ஸ்கிரிப்ட்னு சொல்லலாம். இது எல்லாருக்குமே வந்து ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்கும். இது என்ன விதமான ஒரு ஆங்கிளில் நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இதில் இருக்க ஸ்ரீகாந்தா இருக்கட்டும், பிந்து மாதவியாக இருக்கட்டும், ஜிவி பிரகாஷாக இருக்கட்டும், ஜிவி பிரகாஷ்க்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்டாக நடிச்சிருக்க தேஜுவாக இருக்கட்டும், அவங்களுக்கு முதலாளியாக நடிச்ச முத்துக்குமாராக இருக்கட்டும், அவர் ஃப்ரெண்டாக நடித்த ரமேஷ் திலக்கா இருக்கட்டும், அவருக்கு ஒய்ஃபாக நடித்த ஹரிப்பிரியா இசையாக இருக்கட்டும், முத்துக்குமாருக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய ரெடின் கிங்ஸ்லியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த படத்தில் ஒரு ஒரு பிளாட் பின்னாடி ஓப்பன் ஆகிட்டே இருக்குது. அப்போ சரி ஓகே, இந்த இங்கே ஒரு பிளாட் ஓப்பன் ஆகுதா, இப்போ ஸ்ரீகாந்துக்கு ஒரு பிளாட் ஓப்பன் ஆகுதா, அப்போ இவங்க சர்க்கிளில் யாராவது கடத்தியிருப்பாங்களா, இல்லை இங்கே பிந்து மாதவிக்கு ஒரு பிளாட் ஓப்பன் ஆகுது அங்கிட்டு ஏதாவது கடத்தியிருப்பாங்களா, ஜிவி பிரகாஷ் சுச்சுவேஷனுக்கு அவர் கடத்தினாரா, ஹரிப்பிரியா இசை கடத்தினாங்களா, ரமேஷ் திலக் கடத்தினாங்களா, முத்துக்குமார் கடத்தினாரா, அவர் எந்த மாதிரியான வில்லனிசம் கொடுக்குறான்னு சொல்லி அந்த ட்ராவல்லையே நம்மளை வந்து ஒரு ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் வந்து நம்மளை வந்து ஒரு டைலமோலேயே வச்சுருக்காங்க. இதில் மிக முக்கியமாக நம்ம பேச பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு டைட்டான இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக போகுது இல்லையா, இல்லைனா வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக போகுது. ஆனால் இதில் காமெடி ஆட் பண்ணுற விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுவும் இந்த ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா குபீர்னு காமெடி வர்ற மாதிரியான ஒரு சீக்வன்சஸ்லாம் இருந்தது. ஸோ அதுவாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் முத்துக்குமார் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு வில்லனிசம் பண்ணுவார். வில்லன் the art த ஆர்டிஸ்ட்னு சொல்லுவோம். வில்லனிசம் வந்து ஆர்ட் அப்படின்னா அதோட ஆர்டிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமாராக தான் இருக்கார் அண்மை நாட்களாக. ஆனால் இதில் வந்து ஒரு வில்லனிசம் தான் பண்ணியிருக்காரு. அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு லாஃபிங் கலந்த ஒரு வில்லனிசம், ரசிக்கும்படியான ஒரு வில்லனிசம். அவர் மேலே வந்து ரொம்ப குரூவல்லாம் நமக்கு வராது. அதாவது நம்ம பார்த்துருப்போம், அந்த நானும் ரவுடி தான் படத்தில் மன்சூர் அலிகான் ஒரு வே ஆஃப் ஆட்டிடியூட்டில் இருப்பார், பார்த்திபன் ஒரு வே ஆஃப் ஆட்டிடியூட்டில் இருப்பாங்க. வில்லன் தான், ஆனால் சிரிக்க வைக்கிற இல்லைன்னா ரொம்ப ஃப்ரீயாக போகிற ஒரு வில்லன். எப்படியா இருந்தாலும் உனக்கு கொல்ல தான் போகிறேன், அது சிரிச்சுக்கிட்டே கொள்ளுங்கிற மாதிரியான ஒரு வில்லனிசம் இருக்குல்ல, அது இங்கே முத்துக்குமார் கொடுத்துருக்கதா இருக்கட்டும், ரெடின் கிங்ஸ்லி மூலமாக அந்த படம் மூவ் ஆகி வர்றதா இருக்கட்டும், ப்ரீ கிளைமேக்ஸோட எண்டிங்காக இருக்கட்டும், இது மாதிரியான ஒரு பாசிட்டிவான நிறைய விஷயங்கள். ஒரு பணக்காரனா வந்து சாம்பாராக தான் இருப்பான் அப்படின்னு எப்பயுமே நினைக்காம அவனுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய நெட்ஒர்க்ஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கட்டும். இது எல்லாமே இந்த படத்தை நான் எடுத்துகிட்டு போன விதம் நகர்த்தின விதம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டும் பணத்து மேலே ஆசைப்படாத ஒரு விஷயமும் எப்படியெல்லாம் இருக்குது. பணக்காரவங்களுக்கு பணம் மேலே ஆசை இருக்கா, இல்லை வந்து ஏழைக்கு ஆசை இருக்கா கேட்டால் ரெண்டு பேருக்குமே கிடையாது. ரெண்டுக்கும் நடுவில் பட்ட ஒருத்தவனுக்கு எதெல்லாமே வேணும்னு நினைக்கிற ஒருத்தனுக்கு தான் பணத்து மேலே ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையோட இந்த படம் நகர்ற ஒரு விதம் இருக்குது. முதல்ல அந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் பேசணும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுக்கப்பட்ட கேரக்டர் லிஸ்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாசிட்டிவ். அதாவது ஸ்ரீகாந்துக்கு வேறு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் ஆக்ட், அதாவது ஆக்டிங் கொஞ்சம் மீட்டர் தாண்டி போயிருக்கும். ஆனால் இந்த இடத்துல கொடுத்தது ஸ்ரீகாந்துக்கு டு the core நல்ல ஒரு ஆட்டிடியூட் செட் ஆயிருக்கு. பிந்து மாதவி ரொம்ப நாளாச்சு அவங்களை ஸ்க்ரீனில் பார்த்து, வந்து எப்போ வந்தாலும் அதே ப்ரெசன்ஸை கொடுப்பேன்டான்னு அதே ப்ரெசன்ஸு. ஸோ முத்துக்குமார் சொல்லவே வேணாம், மிரட்டல். அதே மாதிரி ரெடின் கிங்ஸ்லி காமெடி ஒரு சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆனாலும் ஒரு சில இடங்களில் அவர் மூலம் படம் நகர்ற விதங்கள் ரொம்ப நல்லா இருந்தது. ஆப்வியஸாக GV Prakash அவரோட நடிப்பு, ஏன்னா அவர் வந்து இந்த டென்ஷன் டைட்னாலே நல்லா நடிப்பார்னு தெரியும். அவருக்கு வந்து சந்தோஷமான படம் நடிக்கிறதுனா தான் கஷ்டம். இது மாதிரி டைட்டான ஒரு விஷயம்லாம் நல்லா நடிச்சிருவார். இந்த படத்தில் ஆப்வியஸான ஒரு ஆக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரமேஷ் திலக் தாங்க. ஆனால் ரமேஷ் திலக் வந்து எல்லா ஃபேமிலிக்கும் எல்லா ஃப்ரெண்டுக்கும் செட் ஆகக்கூடிய ஒரு கேரக்டரே பண்ணி ஒரு நபரை பார்க்கும்போது நம்மளுக்கு பக்கத்து வீட்டில் பையனோ இல்லை நம்ம ஃப்ரெண்டோ நம்ம மாமாவோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்கார். ஸோ ரமேஷ் திலக் இந்த படத்தோட பில்லர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அனுன் அப்படிங்கிற ஒரு குழந்தை ஒன்று நடிச்சிருக்காங்க. அந்த குழந்தையுமே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ். அதே நேரம் இந்த படத்தில் பெட்டர் மேக்கிங் அப்படின்னு நம்ம எதை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த லூப்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுக்கப்புறம் மிஸ்டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு குழந்தை வந்து மிஸ் ஆகிடுது, அது பல பேரோட கையில் மாட்டி கடைசியில் வந்து கிளைமேக்ஸில் இங்கே சேர்ந்துடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி ட்விஸ்ட்டு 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 அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு அந்த ட்விஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு ட்விஸ்ட் வரையும் நல்லா இருக்கும். ஆறாவது ட்விஸ்ட்டுக்கு நம்ம என்னடா அப்படிங்கிற மாதிரி போய்டுவோம். அந்த ஒரு ஃபீலை வந்து லைட்டாக கொடுத்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ட்விஸ்ட்டை குறைச்சிருக்கலாம், ஒரு சில விஷயங்களை உள்ளே இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். குறைச்சிருந்தா ரொம்ப ஷார்ப்பாக முடிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் மேக்கிங்காக தேவைப்பட்டதே தவிர வேறு எதுவும் கிடையாது. இந்த படத்தில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து சொல்லவே மறந்துட்டேன். இந்த படத்தை ஓவரால் ப்ளஸ் பண்ணது யார் அப்படிங்கிறதுனா ஆப்வியஸாக நம்ம Sam CS. Sam சிஎஸ்க்கு எப்போதுமே வந்து ஒரு டைட் படம், ஒரு ஹாரர், ஒரு இன்வெஸ்டிகேஷனு, ஒரு சஸ்பென்ஷனாலே தலைவன் நல்லா போடுவார்னு தெரியும். இதில் வந்து விளையாண்டுருக்கார் மியூசிக்கில். ஸோ இந்த இடத்துல சாம் சிஎஸோட இசை அப்படிங்கிறது பயங்கரமாக இருந்தது. ஸோ அதுதான் அந்த படத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். ஓவராலாக Blackmail இந்த வாரம் வந்த சிறந்த படங்களில் மிக முக்கியமான ஒரு படம். உங்களுக்கு Blackmail படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு அந்த படம் என்ன மாதிரியான இம்பாக்ட், என்ன மாதிரியான ஃபீல் கொடுக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.